Hi dears, welcome to Mythiliraj health and beauty channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்க்க போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னா காமதேவ முத்திரை. ஸோ இந்த காமதேவ முத்திரை என்ன, அதோட ஸ்பெஷல் என்னன்றதை நம்ம பார்த்துக்கலாம். அதாவது இந்த முத்திரை பண்ணுறதுனால நம்மளுக்கு என்ன மாதிரியான உணர்வுகள் ஏற்படும்? காமதேவன் எல்லாருக்கும் தெரியும். அதாவது each to loving to each others. ஒருவரை பார்க்கும்போது ஒருத்தருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பெண்களை பார்த்துருப்பாங்க, எல்லாரோடும் அவங்களுக்கு அந்த இணக்கம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஏற்படாது. அவங்களுக்குன்ட்டு ஏற்கனவே பிறந்து வளர்ந்துருப்பாங்க. அவங்கள பார்க்கும்போது தான் இவங்களுக்கு அந்த உணர்வு அப்படின்னு தோணுமா. ஒரு பொண்ணு பார்க்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பையனும் பொண்ணும் வந்து சுமாராக இருந்தால் கூட அவங்கள ஒருத்தருக்கு ஒருத்தர் நேரில் பார்க்கும்போது அந்த காமதேவன் அப்படின்ற ஒரு விஷயம் அங்கே வரும்போது இந்த பொண்ணை பார்க்கும்போது அவருக்கு வந்து ரதி தேவியாகவும் இவர் மன்மதனாகவும் தெரிவாங்க. ஸோ இந்த மாதிரியான நேரத்தில் தான் திருமணங்களும் நடைபெறுது. ஸோ இது ஒரு சம்பிரதாயம் இருந்தாலும் லவ் அப்படின்ற, அதாவது அன்பு அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த காமதேவன் அப்படின்ற ஒருத்தரால தான் எல்லாருக்கும் வந்து அந்த இணக்கம் அப்படின்ற ஒரு விஷயமும் புரிதலும் ஏற்படும். அதாவது ஈருடல் ஓர் உயிர் சொல்வாங்க. இரண்டரம் கலந்த ஒரு உறவை மேம்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு